என்ன ரொம்ப கூட்டமா இருக்கு, ஏதாச்சும் ஆக்சிடென்ட்டா? ப்ரோ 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 என்னாச்சு?
ஏய் ஏதோ கைண்டி வந்துச்சான் சார்.
என்ன கேள்வி வந்துச்சா?
ஆமா வாங்க, வண்டி ஸ்டாண்டு முக்கியம்.
ஐயோ கையா காலா தெரியலையே.
வா வா வா, சீக்கிரம் சீக்கிரம், என்னாச்சுன்னு பார்ப்போம்.
Yeah sir. Yeah, I don't know what to do.
ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே.
Yeah.
இங்கே தானே சாவி இருக்கும்.
அதெல்லாம் இல்லை நௌரியா, இங்க பாரு,
Ah, okay.
ஓ
Yeah, please பாருங்க.
இப்படி உக்காந்து இந்த பின்னாடி சைடில்
அங்கடா என்ஜின் பின்னாடி
ஆ
விட மாட்டானே ஸ்கோர் பண்ண.
தாங்க இருக்கு எங்கேயோ.
நம்ம
இந்த இருக்கு பார்த்தீங்களா
ஆ
என்ன பண்ணுவோம்?
ஆயில் லீக் ஆகுது.
பின்னாடி உட்காருவோம். இந்த டயர் அப்படி
ஐயோ அங்கே
அந்த சைடு.
சுற்றி விட்டா வேடிக்கை பாருங்க, ஏதாவது வந்து பண்ணுங்கயா.
இல்லைங்க, முன்னாடி வந்து பாருங்கங்க. வாயா இங்கே.
சார் சார் அந்த செயின் பாருங்க sir.
என்னாச்சுன்னு தெரியலையே, எப்படி ஸ்டார்ட் பண்றது?
Sir, I don't know what to do.
எப்படி போறதுன்னு தெரியல.
Please help me.
ஒருவேளை மிரர்ல தான் வண்டி ஓடலையோ?
வண்டி கிக்கர் தான் பிடிங்கின்னு போயிடுச்சுன்னு சொன்னியாங்க.
Yeah sir, maybe. Ah
வண்டி ஸ்டார்ட் ஆகிறது தான் இவ்வளோ கூட்டத்தை கூட்டி வச்சிருக்கீங்க.
ah thank you so much sir.
ஆ சரிம்மா சரிம்மா.
Thank you so much.
Okay okay.
Thank you so much everybody. So sweet people. Thank you sir.
Yo by சொல்லியா?
Thank you. Thank you so much.
Bye bro.
Thank you. Bye bye.
பாய்ங்க பாய்ங்க. Okay. எல்லாரும் போய் ஜோலியை பாருங்க, போங்க. போ போ போ.
இதுக்கு தான் அவ்வளோ அவசரமா ஓடி வந்தியாடா சண்டாள பாவி.
Oh my God. ஏய் லுக் there D.
ஏய், what happened? Oh my god. Oh shit. என்னடி இவ்வளோ சின்னதா இருக்கு? ப்ரோ கொஞ்சம் காலை விரிங்க. ஆ
ஏய் பொறுக்கிட்டியாடி?
ஏய் பொறுக்கிட்டேன்டி.
அடி பாவி.
வாடி போலாம்.
அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு.
ஓகே. யாருடி இந்த பையன்?
அவன் கிடக்குறான்
என்ன நடு ரோட்ல படுத்து கிடக்குறான் அங்க பாரு. எதனால படுத்திருப்பான்?
தண்ணி தண்ணி பிரதர், தண்ணி தண்ணி பிரதர், தண்ணி தண்ணி.
அதானே தண்ணி போட்டு அவனே ஊத்துக்கிறான்.
அட பாவிங்களா.
ரவுடி. தயிர் சாதம்.
லாஸ்ட் வீக் தாங்க BMW car வாங்கினேன். வாங்கலேன் ஒரு ரவுண்டு போகலாம்.
ஈத்த பெருமாள்.
அது வந்து 12B bus வருமா?
தேக்கு.
டயட்ல இருக்கீங்க போல. You look like a sand clock.
Joke.
Evening 6 மணிக்கு மேலே வெளில போக மாட்டீல?
ஸ்ட்ரிக்ட்.
பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க, உங்க கண்ணு சூப்பரா இருக்கு.
ஃப்ளர்ட்டு.
பரவாயில்ல, நம்ம அக்கா கடையில் வாங்கிட்டு வந்தேன், நல்லா இருக்கு. சாப்பிட்றீங்களா?
பழம்.
Hey, wanna have some donut?
Peter.
வர வழியில ஒரு சிக்கன் மாமே, நம்மகிட்டே ஆவாசான் தான். உள்ள போய் ஒரே கிக்கு தான். வெட்டவன் தாம்பா, அவன் கையை தான் புஷ்டோம், அவன் பொருளைய உருவி அவன் கழுத்துல வச்சிட்டோம். ஏ இந்தா, ஏ இந்தா, ஏ இந்தா.
புள்ளிங்கோ.
வீட்டில் ஒரே காண்டா இருக்கு, வேலைக்கே போறது இல்ல.
எங்க போடுற?
சாத்விகண்டா.
கார்த்திகம்.
ஒரு பொண்ணு உஷாராக மாட்டேது மச்சான் எனக்கு மட்டும்.
ஐட்டம்டா.
ஆ.
ஜட்ஜிங் இப்போ ரொம்ப சாதாரண ஆயிடுச்சுல. ஒருத்தவங்க வெளி தோற்றத்தை வெறும் கண்ணால பார்த்து மட்டுமே இஷ்டத்துக்கு வாயில வரதை பேசி அவங்களோட கேரக்டரை கணிக்கிறது தான் இந்த ஜட்ஜிங். இதுல ஆண் என்ன பெண் என்ன, எல்லாருமே இதை ஃபேஸ் பண்ணவங்க தான். இதுல அதிகமாக பாதிக்கப்பட்டது ஆண்களை விட பெண்கள் தான்ன்றது மறுத்தாலும் சத்தியமான உண்மை. இதை சொன்னா ஃபெமினிஸ்ட்டு சிங்கப்பெண்ணேன்னு கேலி பேச்சு வேற. ஒரு பையன் வீட்டுக்குள்ளேயே இருந்தா அவனை பொம்பளை புள்ளன்னு கேலி பண்ணுவாங்க. இதே ஒரு பொம்பளை புள்ள வெளியே சுத்திட்டு வந்தா அவளை நடத்த கெட்டுவன்னு சொல்லுவாங்க. பொண்ணுங்களும் பசங்களும் இப்படிதான் இருக்கணும், இதுதான் பண்ணணுங்கிற ஸ்டீரியோ டைப்ஸை யார் கொண்டு வந்தா? ஒரு பையன் நைட் வீட்டுக்கு லேட்டா வந்தானா
சரக்கு அடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதே ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்கு. ஆ பா.
பொறுப்பான புள்ள, எவ்வளோ நேரம் உழைச்சிட்டு வருது பார்.
இதே ஒரு பொண்ணு பண்ணான்னு வச்சுக்கோங்களேன்,
மணி என்ன ஆகுது? எங்க போய் எவன் கூட சுத்திட்டு வருதோ? இம்ச.
இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஆம்பளைங்க மட்டுமே ரீசன்னு சொல்லவே மாட்டேன். இதை முதல்ல செய்யறதே இன்னொரு பொண்ணு தான். இவங்க எல்லாருக்கும் என்கிட்ட இருக்க ஒரே பதில் அடிங்க.